3, 86 மற்றும் சில புலங்களில் 58.17 ஹெக்டேர் பரப்பை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி நிர்வாகத்திற்கு நில உரிமை மாற்ற பெயர் பொன்னுச்சாமி தேவர் என்பவர் பார்வையில் நாளில் காணும் கண்டவாறு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு எண் WP 14655/2016 தாக்கல் செய்யாததால் மேல் நடவடிக்கையின்றி இந்நேர்வு விடப்பட்டுள்ளது. அதன்பின் அந்த நிலங்கள் UDR திட்டத்தில் பட்டா வழங்கப்பட்டு தமிழக அரசின் சிறப்பு திட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாளில் வந்து நம்ம வந்திருக்காங்க, ஒரு ஃபீல்டு வந்திருக்காங்க. அவர் வந்து சார் மீட்டிங் சார் இருங்க சார், ஆஃபீஸ் ஸ்டாஃபே கூட யாராவது வரலாம் சார், மேனேஜர் அனுப்பிச்சுடுங்க சார். சார் போன மீட்டிங்லேயே அவர் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் சார் நான். ஆமாம் சார், அவர் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து உள்ளே உட்காந்துருக்கிறார். கொஞ்சம் மேனேஜர் அனுப்பிச்சு விடுங்க சார்.
சொல்லுங்க நீங்க.
சரி, நான் சொல்லிடுறேன்
ஏன்னா நீங்க போய் சொல்லிடலாம்.
ஏங்க உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லணுமா?
சொல்ல
நான் உங்கள்
சார்.
வேணாம்.
கமிஷனர் சொன்னேன்.
கமிஷனர் போக சொல்கிறார், நான் வர சொல்கிறேன்.
உங்கள் கமிஷனர் நான் எனக்கு தெரியாங்கிறாரு. உங்கள் கமிஷனரு எனக்கு நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னது தெரியாது, உங்களை வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல,
அடுத்து உங்களை ரிமாண்டே பண்ணுவாங்க, தனியாக போகிறாங்க.
நான் சொல்லிட்டேன் சார், சொல்லிட்டேன் சார், நேற்றே சொல்லிட்டேன் நான் சார்.
அதை போய் நீங்கள் சொல்லணும் இல்லைன்னு தெரியாங்கிறார் உங்கள் கமிஷனரு. இப்போ யார் போய் சொல்ற? நீங்கள் சொன்னீங்களா அவர் சொல்கிறாரா?
நான் காலை விடிய ஃபஸ்ட்டுக்கே சொல்லிடுவேன்.
ஆ, நீங்கள் வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுங்க.
நான் என்ன நடக்குது அதை கூட சொல்லிடுவேன்.
யாரை கேட்டுக்கு நீங்கள் உள்ளே வந்தீங்க?
சரி சார், வர
நீங்கள் யாரை கேட்டுங்க உள்ளே வந்தீங்க? உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு இல்லைங்க. அப்புறம் என்னங்க இந்த கூட்டத்தில் என்னங்க இருக்குது? உங்களை வரக்கூடாதுன்னா நீங்கள் வரக்கூடாதுங்க. யாரை கேட்டு நீங்கள் உள்ளே வர்றீங்க? இங்கே கமிஷனர் மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு, நாங்கள் மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கேட்கணும், புரியுதா?
சரி சார்,
கமிஷனர் இங்கே மீட்டிங் நடத்தலை.
சரி சார்,
ஆ, ஒரு தடவை பார்த்துக்கிங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இல்லை சார், நீங்க தவறா புரிஞ்சுக்க வேணாம், தவறா புரிஞ்சுக்க வேணாம். ஏன்னா உங்களோட பிரச்சனைகள் அதிகமாக கேள்வி கேட்க வராங்க. நீங்க சரின்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. ஏன்னா எனக்கு சங்கடமா இருக்கு. ஏன்னா அவங்க வந்தா தான் சரியா பதில் சரியா இருக்கு.
பதில் சொல்கிறவங்க தாங்க இங்கே வரணும்.
சரி சார்.
சரி.
அடுத்த மீட்டிங்.
இல்லை, நாங்கள் 58 சம்மந்தமாக தான் கேட்பேன். நான் கேள்வி கேட்குறக்காட்டியும் அவரே என்ன நான் செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறத சொன்னாருன்னா நாங்கள் விடுபட்டு தான் நான் கேள்வி கேட்பேன். சார் வந்து சொல்லட்டும். இப்போ 58 இதில் என்னென்ன.